விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து யாராவது ஒருத்தர், இவ்வளோ நாளாக நாங்களும் மானங்கடா கேட்குறோம், நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாராவது ஒருத்தர் தமிழ் தேசியம்னா என்னங்க?
அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டியை உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இணையதளத்தில் அண்மையில் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் தொல் திருமாவளவன், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒன்று பேசியிருக்கிறாங்க. போலி தமிழ் தேசியவாதிகள் அப்படின்னு ஒரு கருத்தை வந்து மையப்படுத்தி பேசியிருக்கிறாங்க. அந்த போலி தமிழ் தேசியவாதி யார் அப்படின்ற பெயரை கூட சொல்கிறதுக்கு தைரியம் இல்லாமல் ஒரு கட்சியினுடைய தலைமை பேசுகிறதே முதல்ல ஒரு வேடிக்கை இருக்குது. அப்படி இப்படிமா உருட்டி அவர் யாரை சொல்ல வர்றாரு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அவர் பேசின அந்த வீடியோ பதிவை உங்களுக்கு நான் கொஞ்சம் போட்டு விட்றேன், பாருங்கள்.
போலி தமிழ் தேசியவாதிகள் இன்றைக்கு தந்தை பெரியாரை கொச்சைப்படுத்த துணிந்திருக்கிறார்கள். இது ஏதோ தேர்தல் அரசியல் களத்தில் நடக்கிற ஒரு அரசியல் என்று நாம் விலகி நின்று ஒதுங்கிவிட முடியாது. பெரியாரியத்திற்கு எதிராக பேசப்படுகிற கருத்து ஒவ்வொன்றும் மார்க்சியத்திற்கு எதிரானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பெரியாரியத்திற்கு எதிராக பேசப்படுகிற ஒவ்வொன்றும் அம்பேத்கர் அரசியலுக்கு எதிரானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அனைவரும் சேர்ந்து இத்தகைய சக்திகளை எதிர்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இவர்களெல்லாம் நமக்கு ஒரு ஆளா என்று இதை ஒரு ஈகோ பிரச்சனையாக பார்க்கக்கூடாது. இதிலே நாம் ஏதோ பெரிய சக்தி, அவர்கள் சிறிய சக்தி, அவர்களெல்லாம் ஒரு பொருட்டாக மதிக்கக்கூடாது என்று நினைத்தால் அது வெறும் ஈகோ அடிப்படையிலான அணுகுமுறையாக மாறிவிடும். அவர்களை எதிர்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது, அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது, வீழ்த்த வேண்டிய தேவை இருக்கிறது. பாரதிய ஜனதாவின் கொள்கை பரப்பு அணியை போல அவர்கள் செயல்படுகிறார்கள். இந்த சூழலில் பெரியாரை விமர்சிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? சனாதன கொடுமைகளை பற்றி பேசாமல் எச் ராஜா வரவேற்று ஆதரிக்கிறார் என்றால் அதற்கு என்ன பொருள்? அண்ணாமலை உடனடியாக அதை ஆதரிக்கிறார் என்றால் அதற்கு என்ன பொருள்? குருமூர்த்தி அதை ஆதரிக்கிறார் என்றால் அதற்கு என்ன பொருள்? அவர்களெல்லாம் என்றைக்காவது மேதகு பிரபாகரனை ஆதரித்ததுண்டா? அவர்கள் என்றைக்காவது LTTE இயக்கத்தை ஆதரித்து பேசியவர்களா? பிரபாகரனை ஏற்காதவர்கள், LTTE இயக்கத்தை விமர்சித்தவர்கள், தமிழீழ விடுதலைக்கு எதிராக நின்றவர்கள் பெரியாரை எதிர்க்கும் போது வலிந்து கட்டிக்கொண்டு வலிந்து வந்து ஆதரவை தெரிவிக்கிறார்கள் என்றால் அவர்கள் பேசுகிற அரசியல் எத்தகைய அரசியல் என்பதை இலகுவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஏதோ திராவிட இயக்கத்திற்கு எதிரான அரசியல் என்று நாம் கருதிவிடக்கூடாது. திராவிடர் கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எதிரான அரசியல் என்று நாம் ஒதுங்கி நின்று விட முடியாது. நாம் எல்லோரும் பேசுகிற கோட்பாட்டுக்கு எதிரான அரசியல், நாம் அனைவரும் உயர்த்தி பிடிக்கிற சனாதன எதிர்ப்பு என்கிற கோட்பாட்டுக்கு எதிரான அரசியல், சனாதன சங்க பரிவாரங்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பு தருகிற அரசியல், தமிழ்நாட்டிலும் அவர்கள் காலூன்றுவதற்கு வேரூன்றுவதற்கு வழிவகுத்து தருகிற அரசியல் மிகவும் ஆபத்தான அரசியல். தமிழ்நாட்டிலும் அப்படி பல தலித் இயக்கங்கள் சங்க பரிவாரங்களோடு கரைந்து போய் நிற்கின்றன.
அண்மையில் விடுதலை சிறுத்தைகள் குறித்து பல விவாதங்கள் நடந்ததை நீங்கள் அறிவீர்கள்.
பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த மாதிரி போலி தமிழ் தேசியம் பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. போலி தமிழ் தேசியம், தமிழ் தேசியம். இப்போ திராவிட தேசியம் அப்படின்ற இடத்துல இருந்து தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லும் பொழுது போலி தமிழ் தேசியவாதிங்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா அப்போ உண்மையான தமிழ் தேசியம் எது அப்படின்ற கேள்வியை முன்வைக்க வேண்டிய அவசியம் வருது. இப்போ தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்றத நம்ம தேடிக்கிட்டே இருக்கிறோம். அதே சமயத்தில் தொல் திருமாவளவன் அவர்கள் போலி தமிழ் தேசியவாதிகள் அப்படின்னு சொன்னால் அப்போ உண்மையான தமிழ் தேசியம் எது அப்படின்னு தேடும் பொழுது அதே திருமாவளவன் அவர்களே கடந்த காலகட்டங்களில் ஒரு கட்டுரை எழுதியிருக்காப்புல. அந்த கட்டுரையினுடைய தலைப்பு அட்டையை நான் சைடில் போட்டு விட்றேன் பாருங்கள். இல்லாத திராவிட தேசியமே இருக்கின்ற தமிழ் தேசியத்தை வழிநடத்துகிறது. எப்படிங்க? இல்லாத திராவிடமே இருக்கின்ற தமிழ் தேசியத்தை வழிநடத்துகிறது அப்படின்ற தலைப்பில் தலைவர் ஆற்று ஆத்துன்னு ஆற்றி சொற்பொழிவு மேடையில் ஏற்றிருக்காப்புல. அதை ஆர்டிக்கல் கண்டென்ட்டாகவும் எழுதி தள்ளியிருக்காப்புல. அப்படி எழுதுனதில் பட்டப்படத்தில் வந்திருக்கு, தலைவர் சிங்கப்பூரில் விருது வாங்கிட்டு அப்படியே 32 பற்களும் தெரிகிற அளவுக்கு அருமையாக புகைப்படத்தை கொடுத்து பண்ணியிருக்காப்புல. அப்போ தலைவர் அன்று சொன்னது உண்மை என்று நம்பிய தொண்டர்கள், இன்னைக்கு தலைவர் சொல்கிறது உண்மை நம்புகிற தொண்டர்கள், இந்த ரெண்டு தொண்டர்களை யாரை நம்ம ஏற்றுக்கிறது? தொல் திருமாவளவன் அவர்களுடைய நிலைப்பாட்டில் அன்னைக்கு அவர் சொன்னதைத்தான் இன்னைக்கும் நம்ம சொல்வாருன்னு எதிர்பார்க்குறோம். அவர் ஒரு 2 தேர்தலுக்கு முன்னாடி காங்கிரஸை வேரோடு வேரோடி மண்ணோடு அழிப்பதா லட்சியம், இது எந்த சூழல்லையும் காங்கிரஸோட கூட்டணி இல்லைன்னு சொன்னார். சொன்னாரா அப்படின்னு கேட்காதீங்க, பல முறை ஆதாரம் கொடுத்தாச்சு. இருந்தாலும் உங்களை நினைவுபடுத்துறதுக்காக மறுபடியும் ஒரு ஆதாரம் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கிடுங்க.
காங்கிரஸ் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதை நான் இந்த அரங்கின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
பார்த்தீங்களா? எந்த சூழ்நிலையும் காங்கிரஸோட கூட்டணி இல்லைன்னு சொன்னார். இன்னைக்கு அந்த காங்கிரஸ் அழிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி அதற்கு காரணம் சொல்லப்படுறது சனாதன சக்தி. சனாதன சக்திங்கிறாரு, பிஜேபி எதிர்ப்புங்கிறாரு. ஒரு பக்கம் பிஜேபி எதிர்ப்புன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற பொழுதே, சனாதன சக்தின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற பொழுதே, காங்கிரஸ் எதிர்ப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற பொழுதே மறுபடியும் திமுகவோட கூட்டணிங்கிறார். புரியவே முடியல. வழக்கமாக கமலஹாசன் அவர்கள் தான் சினிமாவில் பேசுகிறது, இப்போ பேசின படம் அடுத்து 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் புரியும். கமலஹாசன் இப்போ பேசுறது புரியாதுங்க, அப்புறமா தான் புரியும் சொல்லுவாங்கல்ல. கிட்டத்தட்ட இவரும் அதே மாதிரி தான். இப்படி அரசியல் நிலைப்பாடுங்கிறது கடைசி வரைக்கும் புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற பல நண்பர்களுக்கு தெரியும், விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியலை அவ்வப்போது நம்ம அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்கோம். அவருடைய நோக்கம் என்பது, தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களே கடந்த முறை பேசியிருக்காப்புல, அஇஅதிமுக கூட்டணிக்கு என்னை கூப்பிட்டு நெருக்கடி கொடுக்குறாங்க, நான் மட்டும்தான் திமுக அணியில் இருக்கிறேன், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், திமுக, இந்த 3 பேரும் தான் இருக்கிறோம், வெற்றி பெறதுக்காக கடுமையாக உழைச்சோம். எப்போ ஈழத்தில் போர் நடந்து பல லட்சக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்ட போது கூட நான் திமுக கூட்டணியில் இருந்தேன் அப்படின்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தவர் தான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர்.
இப்போ இவர் இல்லாத தமிழ் தேசியமே, திராவிடமே தமிழ் தேசிய வழிநடத்துன்னு சொல்கிறாரே, அதை ஏற்றுக்கிறதா? இல்லை காங்கிரஸ் கூட்டணியை ஒழிப்போம்னு சொன்னாரே, அதை ஏற்றுக்கிடுறதா? இல்லை ஈழத்தில் போர் நடந்து பல லட்சக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்ட போது கூட திமுக காங்கிரஸ் கூட்டணியில் நான் ஒருவன் மட்டும்தான் அங்கீகாரம் பெற்று நான் மட்டும்தான் இருந்தேன், ஏனென்றால் அவரோட எங்களுக்கு இருந்த கொள்கை ஒப்புதல் அப்படின்னு சொன்னாரே, அதையே தமிழ் தேசியம் ஏற்றுக்கிறதா? இப்போ நான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டர்கள் தோழர்களிடத்துல நிதானமாக ஒரு கேள்வியை கேட்குறேன். எதைத்தான் உங்கள் தலைவர் தமிழ் தேசியம் சொல்கிறார்? ஏதாவது ஒரு கரெக்ட் டெஃபினிஷன், இதுதான் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்கிறது ஒரு டெஃபினிஷன் சொல்லுங்க. சொல்லுங்கங்க. சாதிய சமத்துவமற்ற ஏற்றத்தாழ்வற்ற சமநிலை உருவாக்குறது தான் அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சு உருட்டுறீங்க. சாதிய சமத்துவம் கொண்டு வரணும், ரைட், ஓகே. இவர் கூட்டணி வைக்கிற அறிவாலயத்தினுடைய துப்புரவு பணியை பண்ணுறது எந்த சாதி? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துப்புரவு பணி பண்ணுறது எந்த சாதி? பெரியார் இயக்கத்தினுடைய அலுவலகங்களை துப்புரவு பணி பண்ணுறது எந்த சாதி? சாப்பிட்டு முடிச்ச எச்சியலையை திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டம் நடந்தாலும் தலைவர் கூட்டணி வைக்கிற அந்த மேடையில் அந்த கூட்டணி நிகழ்வு நடக்கும்போது பண பரிமாற்றங்கள், பண பரிமாற்றம் சொல்லலை, உணவு பரிமாற்றங்கள் அப்படி நடக்கிற சமயத்தில் கூட அந்த எச்சியலை எடுக்கிறது எந்த சாதி? அது என்னங்க எங்கள் சாதியை போட்டுருக்கிறீங்க? இடைநிலை சாதிகளை போடுங்க, நாயுடுவை போடுங்க, ரெட்டி போடுங்க, கவுண்டர் போடுங்க, நாடார் போடுங்க, தேவர் போடுங்கன்னு ஏன் தொல் திருமாவளவர்கள் கேட்கல? நீங்கள் தானே சொன்னீங்க சாதிய சமத்துவ ஏற்றத்தாழ்வுட்டு. அதில் துப்புரவு பணி பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு சாதி, மலைக்குழிக்குள்ள இறங்குறதுக்கு ஒரு சாதி, குப்பை தொட்டி அள்ளுறதுக்கு ஒரு சாதி. ஆட்சி உங்கள்கிட்ட இருக்குது, கட்சி உங்கள்கிட்ட இருக்குது, அதிகாரம் உங்களிடத்துல இருக்குது. நினச்ச உடனே சட்டத்தை மாத்திர முடியுமே தமிழகத்தில்? ஏன் மாற்றலை இத்தனை ஆண்டுகளில்? சமத்துவம் பெரியாரிசம் பேசுகிறீங்க, கரெக்டு, சரி, ரைட்டு, நீங்கள் சொல்கிறபடி கரெக்டுன்னு வச்சுக்கிடுவோம். ஏன் மாற்றலை? அப்போ நீங்கள் சொல்கிற அந்த சாதி ஏற்றத்தாழ்வற்ற சமத்துவம் அப்படின்றதுக்காக திமுக நீங்கள் இல்லை, கரெக்டு தானே? அப்போ அதுவும் இல்லை. அப்போ எது தமிழ் தேசியம்? உங்களுடைய பார்வையில் போலி தமிழ் தேசியம்னா உண்மையான தமிழ் தேசியம்னா என்ன? திமுகவுடன் கூட்டணி வைத்து முத்தமிழறிஞருடைய மகனை முதலமைச்சராக்கி, பின்பு அவரது மகனை முதலமைச்சராக்கி, அதற்கு பின்பு அவருடைய மகன், அதுக்கப்புறம் அவருடைய மகன், இப்படி 10 தலைமுறைகள் ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தையே முதலமைச்சராக்கிறதுக்காக காத்திருக்கீங்களா? அப்போ அதுதான் தமிழ் தேசியமா? அதுதான் தமிழ் தேசியமா? எனக்கு புரியலை. எனக்கு புரியறபடி ஏதாவது சொல்லுங்கள். தமிழ் தேசியம்னா என்ன? விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து யாராவது ஒருத்தர், இவ்வளோ நாளாக நாங்களும் மானங்கடா கேட்குறோம், நாம் தமிழ் கட்சியிலேருந்து யாராவது ஒருத்தர் தமிழ் தேசியம்னா என்னங்க, ஏன் தமிழ் தேசியம் அப்படின்ற கருத்தை பேசி திமுகவோட இருக்கணும் அப்படின்ற கருத்தை இது வரைக்கும் பேச வர முடியல. சனாதன ஒழிப்பு மாநாடுன்றீங்க, மது ஒழிப்பு மாநாடுன்றீங்க, திருப்பி திமுகவோட கூட்டணின்றீங்க. இப்போ திமுக கூட்டணியில் அங்கே மகித்துக்கொண்டே மது ஒழிப்பு மாநாடு போட்டுக்கிட்டு இருக்கும்ல, அதுவே எங்கள் சாதனை. இது ஒரு சாதனையா? நீங்கள் மாநாடு போட்டீங்கல்ல, வலியுறுத்துனீங்கல்ல, மதுவை நிப்பாட்டிருக்கணும்ல, சட்டமன்றத்தில் ஏன் தனிநபர் தீர்மானம் கொண்டு வர முடியல உங்களால்?
ஏன் கொண்டு வர முடியல? அப்பா எது தமிழ் தேசியம்? மதுவை ஒழித்தே தீர்வோம், செயற்கை மதுவை ஒழிப்போம், இயற்கை மதுவாக இருக்கிற பனம்பால் தென்னம்பால் கல் இறக்கம்னு சொல்கிறோம். இது தமிழ் தேசியம் naam tamilar katchi பேசுது. இது உங்களுக்கு தப்பாக தெரியுது. செயற்கை மது வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது, திராவிடத்துக்கார விற்று நாட்டில் பாதி பேருக்கு ஆண்மை இல்லாமல் ஆக்குறது. அதை நீங்கள் ஆதரிக்கிறீங்க, இதை ஆதரிக்கிறோம். இது எங்கள் பார்வையில் தமிழ் தேசியம், அது உங்கள் பார்வையில் தமிழ் தேசியம். தமிழ் தேசியம்னா என்னங்க? பெண்ணுரிமை கொடுக்குறதுங்க. சரி, ஓகே, வாங்க வாங்க பேசுவோம், வாங்க பெண்ணுரிமை பேசுவோம். 6 சீட்டு கூட்டணியில் வாங்கினீங்கல்ல, 6 சீட்டு கூட்டணியில் எத்தனை பெண்களுக்கு சீட்டு போட்டியிட வாய்ப்பு கொடுத்தீங்க? naam tamilar katchi 50 விழுக்காடு தேர்தலில் போட்டியிட பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குது. இது நாங்கள் சொல்கிற தமிழ் தேசியம். இது உங்களுக்கு போலி தமிழ் தேசியமாக தெரியுதா? அப்படின்னா உண்மையான தமிழ் தேசியம் நீங்கள் சொல்லுங்கள். 6 சீட்டு கூட்டணி, அதில் ஒன்றுக்கு கூட பெண், ஒரு தொகுதியில் கூட பெண்கள் நிப்பாட்டலை. ஏன்னா பெண்கள் ஒரு பக்கம் நிப்பாட்டதை கூட அடுத்த கட்ட முயற்சின்னு வச்சுக்கிடுங்க. ஒரு தொகுதி கூட பொது தொகுதியில் நீங்கள் நிற்கலை, உதயசூரியன் சின்னத்தில் போட்டிடுறதுக்கு நிற்கிறீங்க. அப்புறம் எதுக்கு தனியாக ஒரு கட்சி? எதுக்கு ஒரு கட்சியை கலைச்சிடலாம் இல்லையா? naam tamilar katchi எப்போ பார்த்தாலும் நேரடியாக உங்களுக்கு பெயரை சொன்னால் naam tamilar கட்சின்னு சொல்லி விமர்சிச்சா கடுமையாக இணையதளத்தில் போட்டு தாளிச்சிருவாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பழைய வண்டவாளங்களை தண்டவாளத்தில் ஏற்றிடுவாங்கன்னு தெரிஞ்சு இங்கே ஒரு கூட்டம் உருவாகி கொண்டிருக்கிறது. ஹெச் ராஜா ஆதரிக்கிறார், அவர் ஆதரிக்கிறார், இவர் ஆதரிக்கிறார், எவர் பெரியார் எதிர்ப்பு அப்படின்றது உங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியோட அஜெண்டாவில் இருக்குது. அதனால இவங்க ஆர்எஸ்எஸ் பிடின்னு சொல்லிட்டு பேசுறீங்க. சரி, ரைட்டு, பெரியாரை ஆதரிச்சுட்டா எல்லாம் சரி, அப்போ ஓகேங்க, இன்னையிலேருந்து கும்பிட்டுருவோங்க. naam tamilar katchi அலுவலகத்து வாசலில் பெரிய சிலையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருடைய வீடுகள் இருக்கிறத விட, அலுவலகத்தில் இருக்கிறத விட ஒரு பெரிய சிலையாக ராவணன் குடியில் வாசல்லே வச்சு பெரியாரை கும்பிட்டுருவோங்க, கும்பிட்டுருவோம். அப்போ தமிழ் தேசியம் ஒத்துக்கிடுவீங்களா? அடுத்து என்ன பாயிண்ட்டுக்கு வருப்பீங்க? பெரியாரை naam tamilar katchi இழிவுபடுத்தி உங்கள் கோபமாக இருக்கா? வாங்க இன்னையிலேருந்து எல்லாரும் பெரியாருக்கு மாலை போட்டு நம்ம வந்து ஜெய் ஸ்ரீராம்னு அவங்க சொல்கிறத போல நாங்கள் வாங்க ஜெய் பெரியார்னு சொல்லிட்டு போயிடுவோம். திமுக கூட்டணியில் வெளியே வந்துடுவீங்களா? என்ன காரணத்துக்காக திமுக இருக்கிறீங்க? கொள்கை ஐடியாலஜிக்கல். என்ன ஐடியாலஜிக்கல்? வேங்கவேல மலங்கலந்தவரும் கண்டுபிடிக்க முடியல, காந்தாரியம்மன் கோவிலில் கட்ட முடியல, இன்னமும் துப்புரவு பணி குறிப்பிட்ட சாதி வச்சுக்கிறீங்க. நீங்கள் வச்சிருக்கிற கூட்டணி கட்சியினுடைய கட்சி அலுவலகத்தை கக்கூசை கிளீன் பண்ணுறது குறிப்பிட்ட சாதி, எச்சியல் எடுக்கிறது அதே குறிப்பிட்ட சாதி. அது என்னங்க அதில் கூட உங்களை இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்த முடியல. என்ன எதுக்காக இத்தனை வருஷம் கூட்டணி? நாங்கள் மெல்ல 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 வளர்ந்து அதிகாரத்தை இப்போ தான் பிடிக்கிறோம், இப்போ தான் அங்கீகரிக்கப்பட்ட. எத்தனை நாளைக்கு பொது தொகுதியில் நடக்காதுங்கிறது எப்படிப்பட்ட, பொது வீதியில் நடக்காதுங்கிற எப்படிப்பட்ட சொல்லாடல, அது பொது தொகுதி கேட்காத அப்படின்னு சொல்லாரு அப்படின்னு சொன்னாங்களே, அது உண்மையா பொய்யா? உங்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் தான் சொல்கிறாரு. இல்லைங்க அவர் தப்பாக சொல்லிட்டாருங்க அப்படின்னா ஏன் தப்பாக சொல்கிறாரு? இல்லைங்க அவர் சரியாக தான் சொல்லிட்டு இருக்காருன்னா அப்போ சரியாக சொன்னால் ஏன் நடவடிக்கை எடுக்கல? இல்லைங்க அவர் உள்ளலாய்க்கு பேசிட்டாரு அப்படின்னா பொது தொகுதி இது வரைக்கும் நீங்கள் நிற்கல.
பொது தொகுதியில் நிற்க முடியாது, எடுக்கிறது 6 சீட்டு, மகளிருக்கு கொடுக்கறது இல்லை. ரெட்டை இலக்கத்தில் சீட்டு வாங்குற நோக்கமே இல்லை. இதில் நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறது. தனித்து நின்று ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் ஒருத்தர் வரும்பொழுது உங்களுக்கு கோபம் வருது. சரி, எனக்கு தொல் திருமாவளவன் மேலே தனிப்பட்ட கோபம் ஒன்றும் இல்லை. ஆனால் இதை ஒரு கூட்டம் நம்புது பார்த்தியா, தலைவர் எழுச்சி திருமாவர்கள் ரொம்ப நல்லவர் தான் அப்படின்னு. எப்படி நம்புறீங்க நீங்கள்? எப்படி நம்புறீங்க? காங்கிரஸோட கூட்டணியே இல்லைன்னு பேசினவர் தானே உங்கள் ஆளு. உண்மையா இல்லையா? ஆதாரம் போட்டோம்ல, வீடியோ போட்டோம்ல, அதை நான் பேசினதா? இல்லை நீங்களே டப்பிங் கொடுத்தீங்களா? இல்லை சீமான் டப்பிங் கொடுத்தாரா? உங்களால் தானே பேசினாரு. அப்போ அந்த திருமா நல்லவரா, இந்த திருமா நல்லவரா? திராவிட தேசியமே தமிழ் தேசியத்தை வழிநடத்து இல்லாத திராவிட தேசியம் என்றால் இல்லாத திராவிடம் சொன்னது யாரு? அப்படி சொன்ன அவர் நல்லவரா? இப்போ இருக்கிற இவர் நல்லவரா? இப்போ இருக்கிற திருமா நல்லவரா? எந்த திருமாவும் நாங்கள் நம்ப? முத்துக்குமார் ஈழ விடுதலைக்காக இறந்து போனா தீக்குளித்து, நம்ம வந்து சீமான்ட்ட சொல்லிட்டு செத்து போயிருன்னு சொல்லலை, என்னிடத்தை சொல்லுங்க, திருமாவிடத்தில் சொல்லிடுங்க, தலைவர் பிரபாகரத்தில் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இறந்து போனாரு அப்படின்னு பெருமையாக பேசுறீங்கல்ல. இறப்புக்கு காரணம் என்ன? அதற்கு பிறகு ஏன் காங்கிரஸோட கூட்டணி வச்சீங்க? ஏன் திமுக கூட்டணி வச்சீங்க? இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் மொழிப்போர் தியாகி உங்களுக்கு திமுக ஞாபகம் வருதா? உங்களால் ஏன் கேட்க முடியல? நீங்களே மொழிப்போர் தியாகியை மறந்துட்டீங்களே. அப்போ எது தமிழ் தேசியம்? யார் போலி தமிழ் தேசியவாதி? யார் போலி தமிழ் தேசியவாதி? லட்சக்கணக்கான கேள்விகளை விடுதலை சிறுத்தை கட்சியில் அடுக்க முடியும். உங்களிடத்துல எதுக்கும் பதில் இருக்காதுன்னு தெரியும். உங்களிடத்துல இருக்கிற ஒரே பதில், திமுக என்ன செஞ்சாலும் மண்டை வச்சு அண்டை கொடு. கேட்டால் ஐடியாலஜிக்கலி இவர் சரின்னா எதுக்கு அதிமுக போனீங்க ஒரு தடவை? எதுக்கு மக்கள் நல கூட்டணி வெளியே வந்தீங்க? உங்க தலைவர் திருமாவர்களை பேசும் பொழுது கண்ணாடி வீரன்களோடும் கட்டு வீரன்களோடும் கூட்டணிக்கு 4 முறை 40 முறை நடக்கணும்னு சொன்னாரே, அந்த கண்ணாடி வீரன் யாரு? கட்டு வீரன் யாரு? யாரு? 4க்கு 5க்கு 4-5 சீட்டுக்கு 40 முறை வாசல்ல போய் நடந்து நிற்கணும்னு சொன்னாரே, ஏன் நடந்தார் 40 முறை? எதுக்கு பிளாஸ்டிக் சேர்ல உட்கார சொல்றாங்க? எதுக்கு உள்ளாட்சி தேர்தலில் கொடுக்குற சீட்டுகள்லையும் திருப்பி திமுக நிற்குது? உங்களுக்கு ஒதுக்கிட்டு அதே சீட்டில் திமுக நிற்குது ஏன்? ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து ஊராட்சி மன்ற தலைவர்கள் வந்தால் திருப்பி அதே இடத்த திமுக ஆட்சி பண்ணுது ஏன்? கேட்க முடியுது அவங்களால? எதையுமே கேட்க முடியல. அதுதான் போலி தமிழ் தேசியம். உங்க தலைவர் திரும்ப வழிநடத்துறது தான் போலி தமிழ் தேசியம். நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுது? 50 விழுக்காடு பெண்களுக்கான இடஒதுக்கீடு, 33% கூட திமுகவில் கொடுக்க முடியல. கடந்த பாராளுமன்றத்தில் ரெண்டே ரெண்டு பெண் வேட்பாளர், 33% கொடுக்க முடியல. 50 விழுக்காடுங்க பெண்களை நிப்பாட்டியிருக்காங்க. வெற்றி தோல்வி அப்புறம் நிப்பாட்டுறவங்க பூரா படித்தவங்க, டாக்டர்ஸ். அங்கே ஏற்கனவே அரசியல்வாதிகளுடைய வாரிசுகள், பணம் கொளுத்த பணம் இருக்குது அவங்களோட வாரிசுகள். இது உண்மையான தமிழ் தேசியமா? விசிக்கு ஆதரிக்கிறது உண்மையான தமிழ் தேசியமா?
மக்கள் வந்து சுதாரிக்கணும். அது ஒரு பழைய காலம் ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ படிச்சிட்டிங்க, எல்லார் கையிலும் செல்ஃபோன் இருக்குது, எல்லா விஷயங்களும் இன்டர்நெட்டில் வந்துருச்சு. தட்டி பாருங்கள், உங்கள் தலைவர் திரும்ப அந்த காலத்தில் என்ன பேசியிருக்காரு, என்ன அறிக்கை கொடுத்துருக்காரு. அது சந்தர்ப்பவாத. என்ன சந்தர்ப்பம்? கொள்கை நிலைப்பாட்டில் ஒரு தலைவனே தெளிவுனா கட்சி எப்படி தெளிவாக இருக்கும்? அந்த தலைவன் நாங்கள் ஏன் நம்பணும்? இதைத்தான் விசிகாவை ஆதரித்து பின்பு அங்கிருந்து வெளியே வந்த சீமான் தம்பிகள் சொல்கிறோம். இல்லைங்க, இது ஐடியாலஜிக்கலாக பார்க்கும் பொழுது பிஜேபி இங்கே பாருங்க, அவங்க சரியில்லை சரி, நீங்கள் தனியாக நின்னா அவங்க ஏன் வரப்போகிறாங்க? உங்கள் கொள்கை ஸ்ட்ராங்காக, உங்கள் பில்லருங்க ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அவன் ஏன் வந்து ஆட்டி பார்க்குற? அதை நீங்கள் சரியாக இல்லை. திமுக ஊழல் லஞ்சம் கரைபிடிஞ்சு நிற்கிற பொழுது எவன் வேணாலும் ஆட்டி பார்ப்பான், ரைடு விடுவான். என்கிட்ட கரப்ஷன் இல்லையா, பணம் இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை, நேர்மையாக இருக்குன்னு சொன்னால் உங்கள்கிட்ட வீட்டுக்கு எதுக்கு ரைடு வருது? எதுக்கு துரைமுருகன் மகன் வீட்டுக்கு ரைடு வருது? எதுக்கு ஜெகத் ரட்சகனுடைய காலேஜுக்கு ரைடு வருது? அதையெல்லாம் ஒரு விசிகாரர் பேச மாட்டார் தலைவர், எதுக்கு அறிக்கை விடலை கண்டிச்சு? கோடிக்கணக்கான பணங்களை எப்படி சேர்த்தாங்கிறதுக்கான பதில் விசிக வந்து யார்ட்டையும் வராது. அதை கேட்டால் அநாகரிகமான வார்த்தைகளில் பேசுகிறதும், அவதூறுகள் அள்ளி வீசுறதும், அவதூறுக்கு பிறந்த பல பேர் இணையதளத்தில் இருக்கிறாங்க. கேட்ட கேள்வி பதில் சொல்ல தெரியாது, எதையாவது ஒன்று உளறிட்டு திரிவாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவோட வாழ்றது, திமுகவோட ஒரு தனித்தனி பிரிவாத்தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக இருந்துட்டு போகலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் குறிப்பிட்ட சிலர் பேசுறது, நாம் தமிழர் கட்சி பேசுறது போலி தமிழ் தேசியம் சொன்னால் உண்மையான தமிழ் தேசியம் எதுன்ற கேள்வி உங்கள்கிட்ட கேட்க வேண்டி வரும். கேட்கிற பொழுது இந்த மாதிரி பல கேள்விகள் வண்ட வண்டே வந்துக்கிட்டே இருக்கும், பதில்கள் கிடைக்காது. நிச்சயமாக ஒரு நாள் இணையதளங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடுமையாக அசிங்கப்பட வேண்டிய சூழல் வரும். அந்த நேரத்தில் விசிகனோட தொண்டர்கள் ஏதாவது விட்டத்தில் தொங்கிடாதீங்க, பார்த்துக்கங்க. எப்படின்னா உங்கள் தலைவரை ரொம்ப நம்புறீங்க, தலைவருடைய அந்த கொள்கை 5 வருஷத்துக்கு ஒருக்க மாறிட்டு வருது. காங்கிரஸ் ஆதரவு, காங்கிரஸ் எதிர்ப்பு, அதிமுக ஆதரவு, பின்பு பாமகவை நாங்கள் எந்த வந்தாலும் ஏற்றுக்கிறது, வேல்முருகன் உள்ள வந்தால் ஏற்றுக்கிறது, அப்புறம் சாதியவாதிகள்ங்கிறது, திருப்பியும் திமுகங்கிறது, திருப்பியும் மக்கள் நல கூட்டணின்றது என்ன கொள்கை? எந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்திருக்கிற 5 ஆண்டுக்கு ஒரு கொள்கையை மாத்திர ஒரு தலைவர்னா, கட்சி ஆரம்பித்த காலத்திலேருந்தே தனித்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்ல கொள்கையிலேருந்து எப்பவும் மாறாத எங்களுக்கு சீமான் தலைவர் தான். நன்றி.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டியை உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.